இருக்கேன் இருக்கே ஒண்ணு சொல்லுங்க நன்றி வாழ்க்கை என்பதிலே நிறைவேற விருப்பம் ஆயிரம் இருக்கும் சரியாகும் விளையாடு மகிழ்வா காத்திருந்த வரும் நன்றி பார்க்கவே இது அருமையா இருக்கு நான் தனியா செய்யாம இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் இன்னும் அருமையா உங்களை மாதிரி முக்கியமானவங்களுக்கு ஏத்த மாதிரி செஞ்சிருப்பேன்

அநேக காரியங்களை குறைச்சு நீ ரொம்ப கவலைப்பட்டு கலந்துகிட்டு இருக்க உபசரிப்புங்கிறது எப்பவும் முக்கியமானதுதான் உன் உபசரிப்புக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கேன் உன்னோட நோக்கம் சரியானதுதான் ஆனா உண்மையிலேயே தேவையானது ஒன்றே என் வார்த்தைகளை கவனிக்கிறதே எனக்கு சேவை செய்யற சிறந்த வழின்னு சொல்லுவேன் அந்த வழி ரொம்பவே முக்கியமானது உன் சகோதரி மரியாளத்தை தெரிஞ்சுக்கிட்டாள் அவள விட்டு எடுக்கப்படாத நல்ல பங்காவை தெரிஞ்சுக்கிட்டா எடுக்கப்படாததா உன்னோட உணவு நீ செய்யற சேவை அதெல்லாம் அருமையானது அதெல்லாமே மறைஞ்சு போயிடும் உலகத்தின் மற்ற காரியங்கள் மாதிரி என்னோட வார்த்தைகள் ஒருபோதும் அழிஞ்சு போகாது நான் மார்த்தாவ கண்டிக்கல சேவை செய்யறது முக்கியம்தான் அந்த செயல் நல்லதும் கூட மரியாள் கொஞ்சம் உனக்கு உதவி இருக்கலாம் ஆனா கேளு ரொம்ப சிறந்த ஒண்ணுக்காக நான் உன்னை அழைக்கிறேன் என்னன்னா என் பாதப்படியில என் வார்த்தைகளை கவனமா கேட்டு உண்மையான உணவை ஊட்டம் அளிக்கிற அற்புத உணவா அவற்றை எல்லாம் சேவையா இருக்கிற அற்புத வீணாக்க விரும்பல அதனால நாம அவளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடலாம் தெய்வீகமா இருக்கு அந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்தா யாருக்கு இன்னும் கிடைக்கல Yine manizre <laughs> Yine manizre <laughs>